ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நிறைய பேருக்கு வெளியூருக்கு போனோம்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறவங்களுக்கு அங்கே போனால் மஞ்சள் இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைன்னா அந்த மஞ்சத்தூள் பூசி குளிப்பீங்க. அந்த மஞ்சத்தூள் நம்ம உடம்புலேயே ஒட்டாது. இந்த ஐடியா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சளை எடுத்துக்கோங்க. மஞ்சளை எடுத்து நல்லா இஞ்சி இடிக்கிற கல்லில் இடிச்சுக்கோங்க. இடித்து எடுத்துகிட்டு ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா போகிற இடத்துல நீங்கள் இந்த மஞ்சளை யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஜிப்லாக் கவர்லேயே போட்டு வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி வாட்டர் கேனில் பேட் ஸ்மெல் வர்றதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது கல் உப்பு போட்டுட்டு நல்லா குலுக்கி வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வாட்டருக்கு ஊற்றி கொடுத்தீங்கன்னா தண்ணி வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பேட் ஸ்மெல்லும் வராது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி முறுக்கச்செல்லாம் இருந்ததுன்னா இடம் மாற்றி வச்சிட்டோம்னா இல்லை தனித்தனியாக இருந்துச்சுன்னா தேடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்தமாரி ஒரு ரப்பர் பேண்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டுட்டு நம்ம ஒரு டப்பாவிலையோ இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் ஸ்டாண்ட்லேயோ போட்டுட்டோம்னா டக்குன்னு அப்படியே செட்டாக எடுத்து நம்ம வேணுங்கிற அச்சை எடுத்துகிட்டு திரும்பி ரப்பர் பேண்டு போட்டு வச்சிடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு 5 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கீற்று சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு காரத்துக்கு 4 பச்சை மிளகாவும் 3 சிவப்பு மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் 4 பேருக்கு உண்டான சட்னி தான் அரைச்சி காட்ட போகிறேன். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா கெட்டி சட்னி ரெடி. இதை தாளிக்கவும் வேண்டாம், வதக்கவும் வேண்டாம். இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹாய் பண்ணுங்கள்.